الحمد لله كفى والصلاه والسلام على النبي المصطفى وعلى اله وصحبه ومن سار على نهجه وقتفى وبعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر صدق الله العلي العظيم وقال النبي صلى الله عليه وسلم ما من ايام فيهن العمل احب الى الله وافضل من ايام العشر او كما قال عليه الصلاه والسلام مولى برمجت يوم بربالكم رب العالمين الله كي الا قولهم قول الحمد لله نبي مارك الله صلى الله لكم நபிய முஹம்மது முகமது அலி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாய்ந்தாக்கள் அல்லாஹுடைய அனைத்து நடிகார்கள் மீதும் அவனது சலாத்தும் சலாமும் உண்டாவதார்கள் மதிப்ப கூடிய பெரியோர்களே அன்புக்குரிய சகோதரர்களே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அஞ்சி பயந்து வாழுமாறு முதல் முதலாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு செய்து கொள்கிறேன் சகோதரர்களே பெரியோர்களே அன்பானவர்களே எங்களுடைய நாட்டில் இன்று இரவு துல்ஹெஜா மாதத்தினுடைய தலைப்பிறை பார்க்கப்பட இருக்கிறது இன்று இரவு பிறை தென்பட்டால் நாளை சட்டர்டே துல்ஹா மாதத்தினுடைய முதல் நாளாக இருக்கும் இன்று இரவு தென்படவில்லை என்றால் நாளை மறுநாள் சண்டே துல்ஹிஜா மாதத்தினுடைய முதல் நாளாக இருக்கும் கணியத்துக்குரிய சகோதரர்களே பெரியோர்களே அன்பானவர்களே துல்ஹிஜா மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் சிறப்பான கண்ணியமான நாட்கள் ரமபானுக்கு பின்னர் சிறப்பான வெண்ணியமான நாட்கள் இருக்கும் என்றால் அது மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் தான் சில அறிஞர்களுடைய கருத்து பிரகாரம் கடைசி பத்தை விட துல்ஹெஜா முதல் பத்து மிக மிக சிறப்புக்குரியது பொதுவாக எல்லா கால நேரங்களின் மீதும் சத்தியம் செய்கிறான் கால நேரத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் தல்லா குராணி எதன் மீதெல்லாம் சத்தியம் செய்கிறானோ அது அனைத்தும் கண்ணியமானது கண்ணியமான ஒன்றின் மீது மாத்திரமே அல்லாஹ் சத்தியம் செய்வான் ஒல ஹஷிர் முழு காலத்தின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்து அதிலிருந்து பத்து நாட்களை அல்லாஹ் தெரிவு செய்கிறான் ஒலயாலின் அஷிர் பத்து இரவுகளின் மீது சத்தியமாக இந்த பத்து இரவுகளும் எந்த இரவுகள் அதிகமான முஃபஸ்ஸிர்கள் குர்ஆனுடைய விருவுரையாளர்கள் ரயிஸுல் முஃபஸ்ஸிரின் இப்னு அப்பாஸ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களும் உள்ளடங்குகிறார்கள் இந்த பத்து இரவுகள் துல் ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்களுடைய இரவுகள் என்று பதிவு செய்திருக்கிறார்கள் எனவே துல் ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்கள் மிக சிறப்பான நாட்கள்

ஒன்பது வருடங்கள் நோன்பு நோற்ற நன்மை அவருக்கு கிடைக்கும் பிறநாளுடைய தினம் துல்ஹிஜா மாதத்தினுடைய பத்தாவது நாள் பிறநாளுடைய தினம் பிறநாளுடைய தினம் நோன்பு நோட்பது ஹராம் எனவே ஒன்பது நோன்புகள் தான் வரும் இந்த ஒன்பது நோன்புகளை ஒருவர் நோற்றால் ஒன்பது வருடங்கள் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும் மேலும் செல்லமாக அழகி செல்லும் அவர்கள் சொன்னார்கள் ஒவ்வொரு நாளுடைய இரவும் ஒவ்வொரு லைலத்தில் கதிருக்கு சரிசமமானது

ஒரு லைலத்துல் கத்ர் கிடைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் இந்த துல் ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாட்களுடைய ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு லைலத்துல் கத்ருக்கு சரிசமமானது கணியத்துக்குரிய சகோதரர்களே அல்லாஹ் முழு காலத்தின் மீதும் சத்தியம் செய்து அதில் பத்து தினங்களை தெரிவு செய்து அந்த பத்து தினங்கள் மீது சத்தியம் செய்து அந்த பத்து தினங்களில் ரெண்டு தினங்களை அல்லாஹ் தெரிவு செய்து சத்தியம் செய்கிறான் அரபாவுடைய தினத்தின் மீதும் பெர்னாளுடைய தினத்தின் மீதும் சத்தியமாக இந்த இரண்டு நாட்களும் மிக சிறப்பான கண்ணியமான நாட்கள் தினம் அதாவது துல்ஹிவுடைய ஒன்பதாவது நாள் பெர்நாளைக்கு முந்தைய தினம் சிறப்பான கண்ணியமான நாள் அந்த நாளையில் எதெல்லாம் செய்தால் நன்மை கிடைக்குமோ அவைகள் அனைத்தும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது குறிப்பாக

ஆதரவை வைக்கிறேன் என்று சொல்ல மாளிகை வசல்ல அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹு தாலா உடைய ஆதரவை ஒரு போதும் வீணாக்க மாட்டான் சஹி முஸ்லிமுடைய இன்னொரு ரிவாயத்தில் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொன்னார்கள் சௌம யௌம அரஃபா யுகஃபிரு சனதைன் அரஃபாவுடைய நோன்பு ரெண்டு வருடங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமைந்து விடும் கனியத்துக்குரிய சகோதரர்களே அரஃபாவுடைய தினம் அதிகமாக அமல் விவாதம் செய்வது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது சொன்னார்கள் நாட்களை விட நாள் அதிகமான நரகவாசிகளை அல்லா விடுதலை செய்கிறான் அடியார்களுக்கு மிக நெருக்கமாக வருகிறான் யாரெல்லாம் அமல் விவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்களோ நோன்பு நோற்றி இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து மலக்குமார்களிடத்தில் பெருமை பாராட்டி பேசுகிறான் இவர்களுக்கு எல்லாம் என்ன வேண்டுமா மலக்கு மலக்குமார்களிடத்தில் அந்த அடியாறுகளை காட்டி பெருமையாக பேசுவான் எனவே அரப்பாவுடைய தினம் பெருநாளைக்கு முந்தைய தினம் அதிகமாக அமல் நடைபாடு செய்யப்பட வேண்டிய ஒரு தினம் பெருநாளைக்கு ஷாப்பிங் செய்யக்கூடியவர்கள் நேரம் காலத்தோடய ஷாப்பிங்களை செய்துவிட்டு அந்த ஹரஃபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்றி குடும்பமாக நோம்பு நோற்றி அந்த இரவை ஹயாத்தாக்குவோம் பகலை ஹயாத்தாக்குவோம் முழு பத்து நாட்களையும் ஹயா தாக்குவது சுண்ணத்தாக இருக்கிறது கணிதத்துக்குரிய சகோதரர்களே பெர்னாளுடைய தினம் துல்ஹெஜ்ஜா மாதத்தினுடைய பத்தாவது நாள் அந்த நாளையிலும் எதெல்லாம் செய்தால் நன்மை கிடைக்குமோ அது அனைத்தும் அன்றைய தினம் சுண்ணத்தாக்கப்பட்டு இருக்கிறது குறிப்பாக கொளித்து நர்மணம் பூசி புத்தாடைகளை அணிந்து முஸ்லிமான சகோதரர்களோடு குடும்பத்தோடு சந்தோஷத்தை அன்பை பாசத்தை முஹப்பத்தை பரிமாறிக்கொள்வது இதுவெல்லாம் சுண்ணத்தாக்கப்பட்டிருக்கிறது பெருநாளுடைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களில் அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல் இராத்தம் ரத்தத்தை ஓட்டுவது உதுகையா கொடுப்பது குறவான் கொடுப்பது கணியத்துக்குரிய சகோதரர்களே உதுகையாவுடைய அமல் சுண்ணத்தும் அக்கதாம் வலியுறுத்தப்பட்ட சுண்ணத் யாருக்கு உதுகையா கொடுப்பதற்கு வசதி இருந்தும் கொடுக்கவில்லையோ மக்ரோ மார்க்கத்தில் அது வெறுக்கப்பட்டிருக்கிறது

முதலாவது உதுஹியா என்றால் என்ன என்று நாம் விளங்கிக் கொள்வோம் உதுஹியா என்றால் என்ன பெருநாளுடைய தினம் சூரியன் உதயமாகி ஒரு ஈட்டினுடைய அளவு உயர்ந்து இமாம் தொழுகைக்கும் ஹுதவாவுக்கும் எந்த அளவு நேரம் எடுத்துக் கொள்வாரோ அதிலிருந்து ஐயாமுத்த ஸ்ரீயக்கூடிய மூன்றாவது நாள் சூரியன் மறையும் வரை ஆடு மாடு ஒட்டகம் இந்த மூன்றில் ஒன்றை தகருப நிலவாம் அல்லாஹுக்காக உதயாவுடைய நீயத்துடன் அறுத்தேன் அந்த இறைச்சியை பங்கு போட்டால் அதுதான் அதுதான் குர்பான் ஆடு மாடு ஒட்டகம் இந்த மூன்றினுடைய இனத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும் ஒருவர் கோழியை சேவலை முயலை அறுத்தி உதகையா கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது ஜாமோஸ் எரும வாட்டை ஒருவர் உதகையாவுடைய நீயத்தோடு அறுத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் ஜாமோஸ் என்பது மாட்டினுடைய ஒரு வகை அதனால் அது குர்வானாக உதுகையாவாக ஏற்றுக்கொள்ளப்படும் பெருனாளுடைய தினம் சூரியன் உதயமாகுவதற்கு முன்னர் ஒருவர் பிராணியை அறுத்தால் அது உதுசையாவாக கபோல் செய்யப்பட மாட்டாது ஐயாமுத்த ஸ்ரீ குடிய மூன்றாவது நாள் சூரியன் மறைந்ததற்கு பின்னர் அறுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட ஏற்றுக்கொள்ளப்படமாட்டாது வெறும் ஒரு அறுப்பாக தான் கணிக்கப்படும் தக்கர் ரூபன் இளம் அறுக்கப்பட வேண்டும் பேருக்காக புகழுக்காக நான் உதுஹையா கொடுத்தேன் என்று நாலு பேர் பேச வேண்டும் என்பதற்காக நான் ஒரு பிராணியை அறுத்த அந்த இறைச்சியை பங்கு போட்டான் அது உதுஹையாவாக மாட்டாதே வெறுமொரு சதக்காவாக ஆகும் உதுஹையா என்றானே அருவன் இனவாம் அல்வா உட்கார்ந்த வேண்டி மாத்திரம் தான் அது உதுஹையா லையனால அல்லாஹ் லுஹ முகாவாலா தீமா நாம் அறுக்கக்கூடிய பிராணியுடைய இறைச்சியோ ரத்தமோ அல்லாஹ்வுடையது போய் சேராது வலக்கி யனாலு ஹு தக்வா மின் குல் அல்லாஹ்ுகாகவே நீங்கள் அறுத்திருப்பீர்களே அந்த தக்வா அது மட்டும் மட்டும்தான் அல்லாஹ்வுடையது சென்றடையும் கனியத்துக்குரிய சகோதரர்களே உதுஹியா என்பது ஒரு இபாதத் தொழுகை எப்படி ஒரு இபாதத்தோ நோன்பு என்பது எப்படி ஒரு இபாதத்தோ ஹஜ் என்பது எப்படி ஒரு இபாதத்தோ அதேபோன்றே உதுஹியா என்பது ஒரு இபாதத் உதுஹியாவை நாம் நிவர்த்தி செய்யும் போது இதாஅத் அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறோம் அல்லாஹ் உதுஹியா கொடுக்குமாறு சொல்கிறான் நாம் கொடுக்கிறோம் இரண்டாவது சுன்னத்துல் கலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னாவை ஹயாத் ஆக்குகிறோம் மூன்றாவது தௌசியாத்துன் அலல் ஃபுக்ரா ஏழைகளுக்கு பிறநாளுடைய தினம் அந்த இறைச்சி உணவாக அமைந்துவிடும் ஏழைகளுக்கு தானம் செய்தவர்களாக ஆகுவோம் பொதுவாக நோன்பு பெருநாளைக்கு ஏழைகளுக்கு தலாவுடைய அரிசி உணவாகவும் இந்த இறைச்சி உணவாகவும் அமைந்துவிடும் நான் நினைக்கிறேன் இந்த மஹல்லாவை சேர்ந்தவர்களின் உதகையாவுடைய அமலை நிறைவேற்றக்கூடியவர்கள் உதுஹையா உங்களுடைய உதகையாவுக்கு வேறொருவரை பொறுப்பாக்கும் போதே மிக கவனமாக அந்த விடயத்தை கையாளுங்கள் அது அவர்களுடைய பிசினஸ் நாம் ஒருவருக்கு அதை ஒப்படைக்கும் போது ஒருவரை நாம் வக்கீலாக ஆக்கும் போது அவர் அவருடைய பிசினஸை செய்வான் அவருட்ச இருக்கக்கூடிய மாடுகளை அறுப்பான் அது குறையாக இருக்கிறதா இல்லையா என்பதை அவர் கவனிக்க மாட்டார் கணேசுக்குரிய சகோதரர்களே சில குறைகள் இருக்கிறது அது அந்த ஆடு மாடில் இருந்தால் உதஹையாவுடைய நீயத்தோடு அறுக்கப்பட்டால் அந்த உதகையா கபூல் செய்யப்பட மாட்டாது வெறும் ஒரு அறுப்பாக தான் ஏற்றுக்கொள்ளப்படும் உதாரணமாக ரெண்டு கண்களும் பொட்டையானது மாமிசத்தோடு இறைச்சியோடி கொம்பு போனது சொகு பிடித்தது நொந்தியானதே காது வெட்டப்பட்டது மூக்கு வெட்டப்பட்டது வாள் வெட்டப்பட்டது சுருக்கமாக சொல்வதென்றால் மாமிசத்தில் குறைபாட்டை ஏற்படுத்தக்கூடிய ஏதாவது குறைகள் இருந்து அந்த ஆட்டை மாட்டை உதுகையாவுடைய நீயத்தோடு அறுத்தால் அது உதுகையாவாக கபூல் செய்யப்பட மாட்டாது வெறும் ஒரு அறுப்பாக தான் கணிக்கப்படும் இன்னும் சில குறைகள் இருக்கிறதே அந்த குறைகள் மன்னிக்கப்படும் எல்லா பல்லுகளும் விழாமல் ஒரு ரெண்டு பள்ளுகள் மட்டும் விழுந்திருக்கிறது மன்னிக்கப்படும் கொம்பு மட்டும் உடைந்திருக்கிறது மாமிசத்தில் எந்த ஒரு குறைபாடும் ஏற்படவில்லை மன்னிக்கப்படும் எனவே சகோதரர்களே ஒருவரை வக்கீலாக்கும் போது உங்களுக்கு பகரமாக நீங்கள் நியமனம் செய்யும் போது நீங்கள் அதை கவனிக்க வேண்டும் அறுக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் சமூகம் பெண்கள் கூட அறுக்கக்கூடிய இடத்திற்கு அவர்கள் செல்வது சுனா பிட்னா ஏற்படாது என்றால் அதனால் கணிச்சக்கூடிய சகோதரிகளை இன்னொரு ஆக்கினால் அந்த இடத்துக்கு நீங்களும் சமூகம் தர வேண்டும் கணிச்சக்கூடிய சகோதரர்களே சில இடங்களில் ஏற்கனவே அறுக்கப்பட்ட ஆடு மாடு அதனுடைய இறைச்சியை எடுத்து உதர்யாவுடைய நீயத்தோடு சட்டக்கா செய்கிறார்கள் அது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது காரணம் அறுக்கும் போது உதர்யாவுடைய நீயத்து இருந்தால் மட்டுமே அது உதர்யாவாக ஆகும் ஏற்கனவே அறுக்கப்பட்ட ஒரு பிராணியுடைய இறைச்சியை எடுத்து உதகையாவுடைய நீயத்தோடு பங்கு போட்டால் அது கபூல் செய்யப்பட மாட்டாது சில இந்த காலத்தில் ஏழைகளுக்கு நிறைய அதெல்லாம் நாம் கொஞ்சம் வித்தியாசமாக பணமாக கொடுப்போம் வீட்டு சாமான்களை வாங்கி கொடுப்போம் என்று முன் வருகிறார்கள் கணேசுக்குரிய சகோதரர்களே உதுஹையா என்பது ஒரு பிராணியுடைய கழுத்தை அறுத்தேன்

அவர்களுடைய வஃாத்துக்கு பின்னர் அவர்களுக்காக உதுகையா கொடுக்கலாம் இருக்கும்போது நீங்கள் அனுமதி வாங்கவில்லை என்றால் அவர்களுடைய வஃத்துக்கு பின்னர் உங்களுக்கு அவர்களுடைய உதுகையா கொடுக்க முடியாது கணேசனுக்குரிய சகோதரர்களே ஒரு மாட்டினுடைய தலையை வெட்டுவது ஏழு ஆடுகளுடைய தலையை வெட்டுவதற்கு சமம் ஏழு பேர் ஒன்று சேர்ந்தேன் ஒரு மாட்டை அடுத்து உதுகையா எவ்வாறு கொடுக்க முடியுமோ அதே போன்றேன் ஒரு மனிதனான

இந்த நோக்கங்களுக்கெல்லாம் ஒரு மாட்டை அறுத்தால் கபூல் செய்யப்படும் முழுமையான நிச்சயம் கிடைக்கும் ஆனால் சிறந்தது ஆட்டை அறுத்து அகைகா கொடுப்பதுதான் அகைகாவை பொறுத்த வகையில் பருவ வயதை எத்தும் வரை எனது பெற்றோர்கள் தான் எனது அகைகாவுக்கு பொறுப்புதாரிகள் பருவ வயதை அடைந்து விட்டால் எனது அகைகாவுக்கு நான் தான் பொறுப்புதாரி வரை எங்களோடு கொலுகி கொண்டே இருக்கும் எனக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயசாகிறது என்றால் வயதில் கூட எனது என்னால் நிறைவேற்றலாம் எனவே கவனித்துக்கூடிய சகோதரர்களே உதஹையா என்பதே ஒரு அடிபாத அந்த அடிபாதத்தினுடைய சட்ட திட்டங்களை தெரிந்து உலமாக்களிடம் கேட்டு நேர்த்தியாக அதை நிறைவேற்றுவோம் கணியத்துக்குரிய சகோதரர்களை உதஹியாவுடைய நீயத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள் இன்றிரவு பிறை பார்க்கப்பட இருக்கிறது பிறை தென்பட்டால் முடிவெட்ட கூடாது நெகம் வெட்ட கூடாது மார்க்கத்தில் இது வெறுக்கப்பட்டிருக்கிறது அதனால் நியத்து வைத்திருக்கக்கூடியவர்கள் இன்று பிறை தென்படுவதற்கு முன்னரே நெகங்களை வெட்டி கொள்ளுங்கள் முடியை வெட்டி கொள்ளுங்கள் கணியத்துக்குரிய சகோதரர்களை துல்ஷிஜாவுடைய ரெண்டு மூன்று நாட்கள் கலைவதற்கு பின்னர் தான் எண்ணம் வருகிறது முடியை வெட்டக்கூடாது விளங்கி வைத்திருக்கிறார்கள் மாதம் பிறந்து அதற்கு பின்னர் நகத்தை முடியை வெட்டிவிட்டால் அந்த வருடம் உதுகையா கொடுக்க முடியாது அடுத்த வருடம் தான் கொடுக்கலாம் என்று சிலர் தவறாக விளங்கி வைத்திருக்கிறார்கள் கணேசுக்குரிய சகோதரர்களே ஒருவர் நியத்து வைத்திருந்தும் முடியை நேரத்தை வெட்டினால் கூட உதுகையாவுடைய அமலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது அது மார்க்கத்தில் வெறுக்கப்பட்டிருக்கிறது சட்ட திட்டங்களை அறிந்து மார்க்கத்துடைய சட்ட திட்டங்களையும் பேணி நாட்டினுடைய சட்ட திட்டங்களையும் பேணி மிக அழகாக நாம் நிறைவேற்றுவோம் ஒருவேளை இன்றைய இரவு பிறையை தென்படவில்லை என்றால் பெருநாள் கொஞ்சம் லேட்டாகி வரும் பதினெட்டாம் திகதி வரும் செய்யக்கூடிய மூன்றாவது நாள் இருபத்தி ஓராம் திகதி போயவாக இருக்கும் அன்றைய தினம் அடுக்க கூடாது எனவே நாட்டினுடைய நாம் திட்டத்தையும் நாம் கவனித்து இந்த அமலை நிவர்த்தி செய்வோம் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறால் முழு உம்மத்தை முஸ்லிமாவுக்கும் அவப்பெயர் வந்துவிடக்கூடாது எனவே பிரபல ஆளுமே இது உதகையாவுடைய அமலை அழகான முறையில் நேர்த்தியாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசிப்பாக்குவானாக ஜாவுடைய முதல் பத்து நாட்களில் அமல் விவாதத்தின் மூலம் ஹயாத்தாக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் ரொம்ப ஆளுமீன் நசிபார்ப்பவனாக